பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappa silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all Your Apple Products.
நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஷோ கொடுத்திருக்காங்க. அந்த ஷோவை ஒழுங்கா மக்களுக்காக நடத்தணும்ன்றதுல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. இவர் nixen சொன்ன விஷயத்துக்கு கை தட்டுறாரு. nixen என்ன சொல்றாங்க? சார் இங்க சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கோம் சார், நாம நம்மளோட எஃபர்ட்டை கொடுக்கணும், நம்ம உழைக்கணும் சார் அப்படின்னு சொல்றதுக்கு கை தட்டுறாரு. சார் அவன் உங்களைத்தான் சார் சொல்றான், அவன் உங்களை தான் கழுவி ஊத்துறான். ஐயோ நான் என்னென்ன பேசி வச்சிருக்கேன் தெரியுமாயா, நீ என்ன ஏதாவது கேக்குறியாயா நீ அப்படின்னு கேக்குறாப்புல நிக்சனு. அதனால படிச்சாதான் மேல வரணும் இல்ல அப்படின்னு திரிச்ச மாதிரியே இவர் என்ன சொல்றாரு, என் ரெண்டு பொண்ணுங்களை நான் பாட்டு ஃப்ரீயா விட்டுட்டேன், அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு, அந்த மாதிரி நீங்களும் உங்க பசங்க எல்லாம் விட்டுறணும், அக்கறை எல்லாம் படக்கூடாது, அவங்க நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கவே கூடாதுங்க, அவங்களே அடிச்சு பிடிச்சி கீழே விழுந்து கத்துப்பாங்க.
நான் நெனச்சேன். ஆ இது வந்து
வேற மாதிரி இல்ல. ஒரு ஒரு வாரமும் இவ இவரை வந்து சொல்ற விஷயத்த ஏத்துக்கிற மனப்பான்மை இவருக்கு கிடையாது. ஆனா இவர் சொல்றதை மத்தவங்க ஏத்துக்கணும், உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் ஏத்துக்கணும், இவர் சொல்றதை கண்டஸ்டன்ஸ் ஏத்துக்கணும். ஆனா அவங்க பேரண்ட்ஸ் சொல்றதை கண்டஸ்டன்ஸ் ஏத்துக்க வேணாம். அது தேவையில்லாத விஷயம். என்ன ஒரு ஹிப்போக்ரசி மூமெண்ட். அப்பாவை ஒருத்தன் பிளாக் பண்ணியிருக்கா, ஏன் உன்னை பிளாக் பண்ற அளவுக்கு நீ என்னடா பண்ணேன்னு கேட்கல. ரெண்டு ரெண்டு அடிச்சா சத்தம் வரும், அதெல்லாம் ஓகே, அப்ப ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்ற. என்னைக்கு ஒருத்தன் தகப்பனை மரியாதையோ மதிக்கலையோ கூட நிக்கலையோ அவன் வாழ்க்கையில அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். இதை நீ எழுதி வச்சு. ரவீனாவோட அம்மா வந்தாவே நான் சமாளிச்சிருவேன், பிரச்சனையே கிடையாது, நான் சமாளிச்சிருவேன்னு சொன்ன மணி ரவீனா அம்மாவை பார்த்தோன்னு ஒரு ஜம்ப் அடிச்சா பாரு, எம்டன் மகன்ல வடிவேலு போய் கபோர்டுக்குள்ள ஒளிஞ்ச மாதிரி ஃபேஸ் பண்ண முடியல. That is what we call this guilty. ஒரு தாயை நீங்க ஏமாத்தல, நீங்க தான் உங்களை ஏமாத்திக்கிறீங்க. நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்றாங்க, துப்புனா தொடச்சுப்பேன். அந்த மாதிரி மக்கள் என்ன துப்புனாலும் தொடச்சிட்டு அடுத்த நாள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா வர அந்த கண்டென்ட் இருக்கே வர்ற மாதிரி கமல் சார் கிட்ட இருந்து அதை தான் நான் இன்ஸ்பிரேஷனா கத்துக்கிறேன். அதாவது ஒருத்தனுக்கு டான்ஸ் ஆடவே தெரியாதான், அவன் டான்ஸை ரிவ்யூ பண்ணுவானாம்.
ஆ பார்த்தேன். அந்த ரிவ்யூ படத்த ரிவ்யூ பண்றத தான் சொல்றீங்க.
ஆமா, ஆஹ் படத்தை ஆஹ் அது வந்து மக்கள் ரிவ்யூவர் வேற, ரிவ்யூவர் வந்து படத்தை வந்து பண்ணுவாருன்னு சொல்லி நம்மள சொல்றாருல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம்.
ஒரு தடவ பார்க்கலாம். ஆறு தடவ பார்க்கலாம்.
நம்மள சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அவரை கல்வி ஊத்த நம்மளுக்கு எப்படி உரிமை இருக்கோ நம்மள சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, ஓகே. புசுக்குன்னு மக்கள் எழுத்து விட்டாரு உள்ள. ஒரு கேவலமான படம் நான் நடிப்பேன், அந்த படத்தையும் கொண்டாடுவாங்க முட்டா பசங்க, அதையும் வின் பண்ண வைப்பாங்க, கேவலமான ஆட்கள் அப்படின்றதான் அவர் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு.
இல்ல நான் அவருக்கு அந்த காண்டு வந்து என்னன்னா அந்த அன்பே சிவம்.
நாங்க இப்படி தலையில கை வச்சிருப்போம், அத நாங்க தலையில இப்படி கையை வச்சுட்டு இருப்போம், கேவலமான படம் நடிச்சிருப்போம்ட்டு. ஆனா அந்த படத்தை ஓட வச்சிருவாங்க. ஏன்னா நம்மளுக்கு காசு, நம்மளுக்கு காசு அப்படின்னு.
அவ- நான் கமல் சார் அதான் கமல் சார் வந்து நிறைய இந்த ஆர்ட் ஓரியன்டட் பிலிம்ஸ் எல்லாம் எடுத்திருக்காப்புல. அது இந்த எக்ஸ்பெரிமெண்டலா வந்து யாருமே தமிழ் சினிமால பண்ணாத படங்கள்லாம் நிறைய எடுத்திருக்காப்புல. அதெல்லாம் நல்லா ஓடாம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு பேசுறாங்களா, அதை வச்சு ஒரு வேளை பேசியிருந்திருக்கலாம்ல.
அவர் ஓடின படத்தை பத்தி பேசுனதுதான் பிரச்சனை.
அது
அவர் ஓடாத படத்தை, அதாவது நான் நல்லா எடுப்பேன், அந்த படம் ஓடவே ஓடாது, அது அது எனக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னது வேற. நாலு வாட்டி பார்க்கலாம் சார், மூணு வாட்டி பார்க்கலாம் சார் அப்படின்லாம் பண்ணாரு பத்தியா?
ஆமா.
ஒரு ரசிகனை கலாய்க்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து ஈகோ ஏறி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தான். கொண்டு போய் அங்க உட்கார வச்சோம்ல, அதுக்கான தரமான செருப்படி. நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஷோவை கொடுத்திருக்காங்க. அந்த ஷோவை ஒழுங்கா மக்களுக்காக நடத்தணும்ன்றதுல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. இவர் nixen சொன்ன விஷயத்துக்கு கை தட்டுறாரு. nixen என்ன சொல்றாங்க, சார் இங்க சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கோம் சார், நாம நம்மளோட எஃபர்ட்டை கொடுக்கணும், நம்ம உழைக்கணும் சார் அப்படின்னு சொல்றதுக்கு கை தட்டுறாரு. சார் அவன் உங்களைத்தான் சார் சொல்றான், அவன் உங்களை தான் கழுவி ஊத்துறான். யோ நான் என்னென்ன பேசி வச்சிருக்கேன் தெரியுமாயா, நீ என்ன ஏதாவது கேட்கிறியாயா நீ அப்படின்னு கேட்கிறாப்புல நிக்சனு.
ஆனா nixen எதுவுமே சொல்லலையே நான்.
அது கூட புரியாம மூணு மூணு ஸ்வெட்டர்ல கோட்டரை மறைச்சிட்டு போன மாதிரி போயிட்டு போய் நீ இப்ப அமைதியா போட்டுக்கிட்டு, எனக்கு புரியலையே.
ஆனா nixen எதுவுமே கேட்கலையே. நான் nixen பண்ண அந்த பேரண்டிங்க்குமே வந்து சப்போர்ட் பண்ணி பேசுன மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கு சார் பேசும்போது.
அவர் என்ன சொல்றாரு, பேரண்டிங்ன்றது என்ன, தருதலையாக பெத்த பிள்ளைகளை ரோட்ல விட்டுறணும், அவர்கள் பாட்டு நடக்க கத்துப்பாங்க, ஓட கத்துப்பாங்க, வில்ல கத்துப்பாங்க, அடிபட்டு அடிபட்டு கத்துப்பாங்க, நாம பாட்டு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சமூக கருத்தை கொடுக்குறார். அவர் வாழ்க்கையுடைய கருத்தை வாழ்க்கையோட கருத்தை இந்த இங்க வந்து திணிக்கிறார்.
நான் இது
இது Jovika பண்ண மாதிரிதான், எனக்கு படிப்பு வரல அதனால படிச்சாதான் மேல வரணும் இல்ல அப்படின்னு திணிச்ச மாதிரியே இவர் என்ன சொல்றாரு, என் ரெண்டு பொண்ணுங்களை நான் பாட்டு ஃப்ரீயா விட்டுட்டேன், அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு.
நான் நினைச்சேன்.
அந்த மாதிரி நீங்களும் உங்க பசங்க எல்லாம் விட்டுறணும், அக்கறை எல்லாம் படக்கூடாது, அவங்க நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கவே கூடாதுங்க, அவங்களே அடிச்சு பிடிச்சி கீழே விழுந்து கத்துப்பாங்க.
நான் இது வந்து இல்லண்ணா, இது ஒரு பெரிய இடத்துல மேல்தட்டுல உள்ளவங்களுக்கு ஓகே.
வேற மாதிரி இல்ல
ஆனா ஒரு சாதாரண ஒரு பாம அதான் சொல்றேன்ல, ஒரு சா ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து படிச்சா தான் முன்னேற முடியும். அதுல வந்து ஒரு பிடிச்சதை நீ போப்பா அப்படின்னு வந்து ரெண்டாம் கிளாஸ்ல வந்து நான் பிடிச்ச வேலைக்கு போறேமா அப்படின்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையே மாறி போயிரும், லைஃபே சேஞ்ச் ஓவர் ஆயிரும். பாமர மக்களுக்கு படிப்பு வந்து வேணும். ஒரு படிப்பு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் அவர் சம்பாத்தியத்துல அவருக்கு தேவையான ஒரு பிடிச்ச பேஷனா பண்ணலாம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு வழிமுறை.
தம்பி, ரொம்ப சிம்பிள் ஓகேவா?
ம்.
இப்ப உனக்கு வந்து கேழ்வரகு பிடிக்கும், நீ கேழ்வரகு குடிப்ப.
ம்.
ம்.
ஓகேவா? உனக்கு இட்லி பிடிக்கும், இட்லி சாப்பிடுவ.
ம்.
சில பேர் ஓட்ஸ் பிடிக்கும், ஆனா ஓட்ஸ் சாப்பிடுவாங்க அப்படின்னு வச்சுக்கோ.
ம்.
இல்ல நான் சொல்றதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ.
ம்.
சோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கு, ஒவ்வொரு ரசனை இருக்கு.
சரி, சரிண்ணா.
அவங்க ஓட்ஸ் சாப்பிட்றாங்கன்றதால எல்லாரும் ஓட்ஸ் சாப்பிட முடியாது.
ம்.
நம்மளுக்கு இட்லி தான் பிடிக்கும்.
சரி. ம்.
இப்ப பேரண்டிங் அப்படின்றதுல தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயத்த அவர் மத்த மத்த இடத்துல சேர்க்கக்கூடாது. அது தவறான பதிவு.
ம்.
நான் சொல்றது புரியுதா உனக்கு?
புரியுது, புரியுது, புரியுதுண்ணா.
சோ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பசங்க எல்லாருமே தன்னிச்சையாக வரணும், அதெல்லாமே ரைட்டு, அவங்க டேலண்ட் அவங்க வரணும், அதெல்லாமே ஓகே.
ம்.
தட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் எதுக்கு தகப்பன்?
ம்.
சொத்து மட்டும் எதுக்கு கேக்குறீங்க? அஞ்சாயிரம் ரூபாய் சிஸ்டம் கேட்டாப்லையே தம்பி, அது ஏன் அப்பா கிட்ட கேக்குறாப்ல? அவரே சம்பாரிச்சு வாங்க வேண்டியதானப்பா, அதுக்கு மட்டும் அப்பா தேவைப்படுது.
ம். நான் ஒ- ஒரே ஒரு கருத்து தானா, என்னதான் இருந்தாலுமே வந்து இப்ப கமல் சார் சொன்னாரு, எங்க வீட்டுல விட்டாங்க, நான் வாட்டுக்கு போனேன் வந்துட்டேன் அப்படின்னு. ஒருவேளை வரல இந்த ஃபீல்டுல, இப்ப நானே சொல்றேன், இந்த மீடியா ஃபீல்ட்ல நம்பி விட்டாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல வரல அப்படின்னா பேக்கப்க்கு ஏதாச்சும் பிளான் இருக்குன்னு அப்ப திரும்பி பார்க்கும்போது என் கையில டிகிரி இருக்கும். அந்த டிகிரி எனக்கு ஹெல்ப் பண்ணும் ஒரு கட்டத்துக்கு மேல. அப்படிங்கும் போதுதான் வந்து அந்த பேக்கப் வந்து படிப்பு ஹெல்ப் பண்ணும். இது வந்து ஒரு பணக்கார வீட்டு பையனுக்கு ஓகே, சாமானிய மக்களுக்கு ம்.
நான் என்ன சொல்றேன், கரெக்ட். நடிக்க வந்து எத்தனை பேர் ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்ல பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ. நான் நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம்.
எல்லா அதாவது நம்ம வந்து ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடாது. ஆனா இவர் எக்ஸ்ட்ரீமை சப்போர்ட் பண்றாரு.
ம்.
அதாவது நான் நினைப்பதுதான் என் பையன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு.
ம். ம்.
என் பையன் எக்கேடாவது கெட்டு போட்டு அவன் என்ன வேணா பண்ணிக்கிட்டும் நான் அவனை கண்டுக்கவே மாட்டேன், நான் அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு போயிருவேன், எனக்கு வே வேறு குடும்பங்கள் இருக்கு, வேறு கிளைகள் இருக்குன்னு சொல்லிட்டு போறதும் வேற. புரியுதா?
ஆமா. ஏன்னா இது என்னன்னா, இதோட இந்த எக்ஸ்ட்ரீம் போனாலும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருவான். அப்பாவோட ஓவர் டாக்ஸிக்னா. இன்னொன்னு ஓவர் ஃப்ரீயா விட்டாலும் ரொம்ப கெட்டு ஊதாரித்தனமா போயிருவாப்ல. இந்த ரெண்டுமே பேலன்ஸ்டா இருக்குன்னா அதான் நான் சொன்னேன்ல, படிப்பும் முக்கியம், பேஷனும் முக்கியம். ரெண்டும் பேலன்ஸ்டா வச்சுக்கணும். என்னைக்கு பேஷன் கைவிடுதோ அன்னைக்கு ப- படிப்பு கைவிடாது. என்னைக்கு படிப்பு கைவிடுதோ அன்னைக்கு பேஷன் கைவிடாது. ரெண்டும் கரெக்டா இருக்கணும். மீட்டர் ஒரே மாதிரி இருக்கணும். அதுதான். ஏன்னா இந்த சினிமா, மீடியா, நான் இப்ப நான் இதே சொல்றேன், இன்னைக்கு உட்காந்து நான் இங்க ஆங்கர் பண்றேன்னா நாளைக்கு என்னோட பெட்டரா ஒருத்தவங்க தானே இந்த இடத்துல உட்காந்துருப்பான். அஹ் அதனால வந்து இது வந்து நிலை கிடையாது. சினிமா இதெல்லாம் வந்து யாரா நூத்துல ஒரு அஞ்சு பேர் ஆறு பேருக்கு தான் சக்சஸ் கொடுக்குமே தவிர எல்லாருக்குமே சக்சஸ் கொடுக்குற ஃபீல்டு வந்து இது கிடையாது. அதனால அந்த பேலன்ஸ்டா வச்சுக்கும் போது நம்மளால வந்து நம்மள வந்து பாத்துக்க முடியும். நம்ம எந்த இடத்துலயும் பெருசா தடிக்கொள்ள மாட்டோம் பெருசா.
அது கரெக்ட். இப்ப எல்லா அதான் இப்ப அந்த பேரண்டிங்கை பத்தி அவர் பேசுனதெல்லாம் எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. இன்னைக்கு எபிசோட எப்படி போச்சு அப்படின்னா, அவர் வந்து பாசம், ஆஹ் அவங்க அவங்களுடைய உள்ள வந்தவங்களுடைய அந்த ஆஹ் வந்தாங்களே உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு ஒரு ரவுண்டு கேட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் நாங்க வந்து ஒவ்வொரு வீக்கெண்டும் உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறோம், உங்களை இது வந்து அடுத்த நாளே உங்களை ஓட வைக்குது அப்படின்னு கேட்கிறாப்புல. சார் இதை கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு சார் எங்களுக்கு இதுக்கு எதுக்கு சார் நூத்தி முப்பது கோடி? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன். இதை போல் வைங்க, நாங்களே கேட்டுட்டு போறோம். இதுக்கு எதுக்கு நீங்க கோட் சட்டையை போட்டுக்கிட்டு மூணு சொற்ற காசையாவது மிச்சப்படுத்திக்கலாம்ல? இதுல எங்களை கலாச்சிட்டாராமா, அப்படியே கலாய்ச்சி தள்ளிட்டாராமா. ரிவ்யூவர்ஸுக்கு அது பண்ண தெரியாது, இது பண்ண தெரியாது, அப்படி பண்ண தெரியாது, இப்படி பண்ண தெரியாது. அப்புறம் ஏன் சார் காசு கொடுத்து உங்க படம் சூப்பரா இருக்குன்னு ரிவ்யூவர் எழுத வைக்கிறீங்க? அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு ரிவ்யூவர் தேவைப்படுது இல்ல சார், சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் தேவைப்படுது இல்ல சார். உங்களுக்கு கீழே ஒரு விங்கு வச்சிருக்கீங்களே, பப்ளிக் இந்த விங்கு, அதாவது நீங்க என்ன கொடுத்தாலும் ஆண்டவரே எனக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு அவன் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு அவன் குடும்பத்தை பார்க்காம நிறைய தற்கூரிங்க உங்களுக்காக போஸ்ட் போட்டு பாருங்க, முட்டு கொடுத்துக்கிட்டு எவன் என் கூடயே போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன். அதை பத்தி நீங்க என்ன சார் ஃபீல் பண்றீங்களா? நீங்க நடிக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க செட்டில் ஆகுறீங்க, நீங்க சொகுசா இருக்கீங்க, நீங்க அரசியல் போறீங்க, நீங்க அடுத்த லெவல் போறீங்க. ஆனா உங்களுக்காக கட் அவுட் வச்சவன் லாஸ்ட்ல கட் அவுட்டா வீட்டுல இருப்பான். இது ஆக்சுவலா கமல் சார் வந்து நம்மளுக்கு அடிச்சிருக்கிற ஒரு அலர்ட் பெல்.
எச்சரிக்கை மணி.
இந்த மாதிரி நிறைய முட்டா பசங்க சோசியல் மீடியால அவர் போட்டோ வச்சு சுத்திட்டு இருக்காங்க. இது எந்த ஃபேனுக்குனாலும் சரி, இதுதான் இதுதான் லாஸ்ட் மொமெண்ட். அப்புறம் அடுத்த டைலாக் வேற, என்னை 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 உத்வேகமா வைக்கிறது மக்களா?
ஆ.
இல்ல புரியல. இப்பதான் மக்களை கலாய்ச்சி கழுவி ஊத்துனீங்க, இப்ப நான் மறுபடியும் இந்த பக்கம் வரீங்க.
அ எந்த பக்கமும் பாதகம் இல்லாம போயிருந்தா.
போதும் சார். சார் உங்க ட்ரூ கலர் தெரிஞ்சிச்சு sir, I'm sorry sir, தெரிஞ்சிச்சு சார். அப்படிதான் இருந்துச்சு. என் ட்விட்டர் பக்கத்துல நான் ஒரு ட்வீட்டாவே இதை போட்டிருக்கேன்.
ம்.
அதாவது ஒரு ஒரு வாரமும் இவ இவரை வந்து சொல்ற விஷயத்தை ஏத்துக்கிற மனப்பான்மை இவருக்கு கிடையாது. ஆனா இவர் சொல்றதை மத்தவங்க ஏத்துக்கணும்,
ம்.
உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் ஏத்துக்கணும். இவர் சொல்றதை கண்டஸ்டன்ஸ் ஏத்துக்கணும், ஆனா அவங்க பேரண்ட்ஸ் சொல்றதை கண்டஸ்டன்ஸ் ஏத்துக்க வேணாம்.
ம்.
அது தேவையில்லாத விஷயம். என்ன ஒரு ஹிப்போக்ரசி மூமெண்ட்.
அப்பாவை ஒருத்தன் பிளாக் பண்ணியிருக்கான், ஏன் உன்னை பிளாக் பண்ற அளவுக்கு நீ என்னடா பண்ணேன்னு கேட்கல. ரெண்டு ரெண்டு அடிச்சா சத்தம் வரும், அதெல்லாம் ஓகே. அப்ப ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்ற. அதாவது ஓசை வந்து இரண்டு இப்படி அடிச்சா சத்தம் வருமா?
இப்ப ஓசை வருது ரைட்டு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவும் மகனும் ஒரே மாதிரி ஒரு பேலன்ஸ்டான மைண்ட் செட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இல்ல அப்பாவும் மகனும் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு கான்செப்டும் இருக்கு. ஆனா அவர் எந்த கான்செப்ட், ஏன்னா அவர் இதை சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயங்கள் வந்து அந்த காரணத்துக்கு கரெக்டா ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதனால நான் சொல்ல வரேன், எனக்கு அவர் என்ன வச்சு சொன்னாருங்கிறது எனக்கு மண்டையில ஏறல.
இல்ல, அது அவருக்கே தேராது. அவருக்கெல்லாம் ஏறி இருந்தா அவருக்கு பேசவே மாட்டார். மக்கள் தான் பிரதானம் அப்படின்னா மக்களுடைய வார்த்தைக்கு மரியாதை இருந்திருக்கும். சோசியல் மீடியால வர்ற மக்கள் பேசுறது அவருக்கு கேட்டிருக்கும். நீங்க சோசியல் மீடியால மட்டும் மக்கள் பேசல, நீங்க மைக் எடுத்துக்கிட்டு நிறைய ரிவ்யூவர் தெருவுக்கெல்லாம் போய் பேசி கே கேட்டுட்டு மக்கள் கிட்ட வாங்கி போடுறீங்க. அதை ஏன் கேட்க மாட்டாரு? ஆனா அவங்க எல்லாருக்கும் வன்மண்டா. ஒரு நடுத்தர குடும்பத்துல இருந்து கஷ்டப்பட்டு ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்து ஆட்டோ ஏறி ஆஹ் பஸ்ஸை புடிச்சு பிளைட்டை புடிச்சு வர்றவங்க வந்து எவ்வளவு கஷ்டமா வருவாங்க மக்களே.
ஃபிளைட் ஃபிளைட் பிடிக்கிறது கஷ்டமானா, ஃபிளைட்ல வர்றது கஷ்டப்பட்ட ஃபேமிலியானா?
அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு டிராவல் இருக்குல்ல, அது அது கஷ்டமா இருக்குல்ல travel.
Minimum ticket rate eight thousand. அந்த கஷ்டம் எனக்கு தெரியும்.
ஒரு நாள் சம்பளம் அவங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ஒரு நாள் உள்ள இருக்கிறதுக்கு. இப்ப பதினாறு லட்ச ரூபா மாயா சம்பாதிச்சிருப்பாங்க இது வரைக்கும்.
இருபத்தி அஞ்சாயிரமாண்ணா?
இப்ப சொல்லு. ஆமா, பிடித்தம் போக ஒரு இருபதாயிரம் ரூபாய் வரும்.
எனக்கெல்லாம் மாச சம்பளம் மாச சம்பளமே அவ்வளவு இல்லைன்னு.
ஆனா புரியுதா நான் சொல்றது ஒரு விஷயம்? நிலவரம் இதுதான் உண்மை.
புரியுது எனக்கு புரியுது. ஆனா அவங்க நடுத்தர வாழ்க்கை வாழ்றாங்க, அப்படித்தானே?
சோ நாம என்ன கேட்கிறோம்?
ஜிவிஎம் ஜிவிஎம் படத்துல வர மிடில் கிளாஸ் நினைக்கிறேன்.
ஒன் அது ஆஹ் அப்படி கூட இருக்கலாம்
ஜிவிஎம் சார் படத்துல வர மிடில் கிளாஸ். ஆ.
இருக்கலாம் இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், இந்த மிடில் கிளாஸ், இந்த ஐஷுவும் வந்து ஆர்த்தோடாக்ஸ், இதெல்லாம் தயவு செய்து வந்து பிக் பாஸ் ஷோல சொல்லாதீங்க, வேணாம். நீங்க உங்களை அசிங்கப்படுத்தல, அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க. பாவம் உங்க பேரண்ட்ஸ. நீங்க வாங்க அஞ்சு பத்துக்கு, உங்களை பெற்றதை தவிர அவரை வேற யாரும் எந்த தப்பையும் யாருமே செய்யல. nixen அப்பாவையும் சேர்த்து சொல்றேன். அந்த மனுஷன் எந்த இடத்துலயும் தன்னுடைய கோபத்தையோ தன்னுடைய மனம் மேல இருக்க மகன் மேல இருக்க வன்மத்தையோ காட்டல. ஆனா இந்த மனுஷன் காட்டினான், nixen காட்டினாப்ல அவங்க அப்பாவை.
இன்னைக்கு அவனுக்கு தெரியாது, நாளைக்கு அந்த அப்பான்ற கேரக்டர் இல்லாதப்பதான் நிக்சனுக்கு அப்பாவோட யாருன்னு தெரியும்.
அது எல்லாருக்குமே சொல்றேன் நானு. இப்ப அப்பாவ எதிர்த்து பேசுற எல்லாருக்குமே அது பொருந்தும்னு நெனைக்கிறேன்.
ஆனா இப்ப நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு எல்லாம் புத்தி ஏறாது, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல நான் நான் இன்னைக்குமே வந்து மைக் எடுத்துட்டு வெளில போய் கேட்கறதுக்காக போயிருந்தேன்.
அதுக்கப்புறம்
இன்னைக்கு அந்த டியூட்டி இன்னைக்கு ஒரு டியூட்டி அது போட்டிருந்தாங்க. பப்ளிக் ஒபினியன் டியூட்டி போட்டிருந்தாங்க. அப்ப சில தாய்மார்கள் வந்து உண்மைய பேசியிருந்தாங்க. NIXEN பண்ணது வந்து ஒரு மாரி இதுவா இருந்துச்சு. சிலர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்பா பையனுக்குள்ள அப்படித்தானே பாண்டிங் இருக்கும். எங்க வீட்லயுமே அந்த மாரி தான் இருக்கு. என் பையன் வந்து வருவான், தட்ட தூக்கி போடுவான். அது அப்பா பையனுக்கு அப்படித்தான் இருக்கு. ஏன்னா பேசிக்கா அப்பா பையங்க வந்து அம்மா மேல தானே வந்து இதுவா இருப்பாங்க.
கரெக்டு கரெக்ட், அம்மா இல்லையே, இப்ப ஆப்ஷன் இல்லையே. ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல இருந்தாவது ஒழுங்கா இருக்க வாய்ப்பு இருக்கு, ரெண்டு இடத்துல ஒண்ணுதான் இருக்கு, அந்த ஒண்ணுத்துலயே இல்லையே. ஆமாவா இல்லையா?
அந்த மனுஷனுக்கு அந்த மனுஷனுக்கு தொண NIXEN மட்டும் தாங்க.
என்னைக்கு ஒருத்தன் தகப்பனை ம மரியாதையோ மதிக்கலையோ கூட நிக்கலையோ அவன் வாழ்க்கையில அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். இதை நீ எழுதி வச்சுக்கோ. சரி, ஓகே. ஸோ இந்த விஷயம் நடந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு ஃபைனலா வந்து இந்த இவங்க ஹேமா ஆண்டிய கலாய்ச்சி நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால போனதுனால ரவீனா அம்மாவே நானே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் ரூம்குள்ள வந்து எட்டி பார்த்தோம்னா மணி ஓடி ஒளிஞ்ச மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியும். அது வரைக்கும் ரவீனாவோட அம்மா வந்தாவே நான் சமாளிச்சிருவேன், பிரச்சனையே கிடையாது, நான் சமாளிச்சிருவேன்னு சொன்ன மணி ரவீனா அம்மாவை பார்த்தோன்னா ஒரு ஜம்ப் அடிச்சா பாரு, எம்டன் மகன்ல வடிவேலு போய் கபோர்டுக்குள்ள ஒளிஞ்ச மாதிரி ஃபேஸ் பண்ண முடியல. That is what we call as guilty. ஒரு தாயை நீங்க ஏமாத்தல, நீங்க தான் உங்களை ஏமாத்திக்கிறீங்க. அந்த பயம் தான் அவங்க உங்களுக்கு கொடுத்த வெற்றி, அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி, அதுதான் அவங்க மரியாதை. இருந்துச்சுல பயம், தவறு செஞ்சுட்டோன்ற ஒரு ஒரு உறுத்தல் இருந்துச்சுல, அது போதும். நல்லா இருந்தீங்கன்னா சந்தோஷம், ரெண்டு பேரும் நல்லா இருந்தாங்கன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா யார் மனசையும் நோகடிக்காம இருங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
ஸோ பேசிக்கலி இந்த ஷோவே ஒரு வந்து தாலாட்டு பாடுற ஷோ. இன்னைக்கு வந்து நம்ம விசித்ரா அவர்களை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு பல பேருக்கு அம்மாவாக மாறிய கமல் சார் தான் நம்மளால பார்க்க முடியும். என்னையும் மீறி என்ன தூங்க வச்சுட்டாரு இன்னைக்கு மனுஷன். அப்படி ஒரு ஷோவை எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போனான் தெரியுமா மனுஷன்.
என் கணக்கு வாத்தியாருக்கு அப்புறம் என்னை இப்படி தூங்க வச்சது நீங்க தான் சார்.
அந்த அளவுக்கு இருந்தாப்ல. கள்ளிப்பாலை பத்தி பேச மாட்டாப்ல, நீ அதெல்லாம் எதிர்பார்க்காது. அது இன்னைக்கு பேச மாட்டாப்ல, என்னைக்காவது ஒரு நாள் கண்டென்ட்டுக்கு வரும்போது பேசுவாப்ல. நல்ல மனுஷன், அதெல்லாம் பேசுவாப்ல.
ஆ ஏ கல் நான் கள்ளிப்பால் மட்டும் சொல்லணும். மூணு கன்டென்ட்ண்ணா. மூணு ஹை பிட்ச் கன்டென்ட் இருக்குண்ணா. எனக்கு தெரிஞ்சு நீ பேசுனா பேசியிருந்திருக்கலாம். இன்னைக்கு நல்லா ஷோ போக வேண்டியதுதான்.
அவர் இது வரைக்கும் இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு நாள்ல எந்த கண்டென்ட்டையும் நல்ல விஷயத்தையும் அவர் பேசுனது கிடையாது. எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா சொல்லியிருக்காரு. எஜுகேஷன் தேவையில்லை, ரெஸ்பெக்ட் தேவையில்லை,
ம்.
எல்லாமே எல்லாமே அகைன்ஸ்ட் ஆஃப் the audience. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது?
நான் இன்னைக்கு இது இன்னைக்கு இது சொல்லியிருந்தாப்புல எனக்கு தெரிஞ்சு. ஆப்போனன்ட்டா நீங்க நினைக்க ஓ நான் நீங்க வந்து யாரையும் நம்பாதீங்கன்னு சொன்னதுக்கு, ஆமா நம்பக்கூடாது. இது ஆப்போனன்ட்டா விளையாட வேண்டிய கேமு. ஆப்போனன்ட்டா தான் கண்டஸ்டன்ட்டா தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு உங்க கருத்து என்னன்னா? விக்ரம் அவர்ட்ட வந்து அவங்க தங்கச்சி சொல்லிட்டு போனதா, அப்பா, அம்மா சொல்லிட்டு போனத வந்து விக்ரம் சொல்லியிருப்பாப்ல. யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு. நம்பாதீங்க, சாயாம இருங்க. மத்தவங்கள வந்து. ஏன்னா இது வந்து கண்டஸ்டன்ட். எல்லாருமே உங்க மேல வந்து ஒரு கன்னிங்கா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
அவரு அவர் சொன்னதுக்கு அர்த்தம் உனக்கு புரியல. உங்களுக்கு உங்க உங்களை யார் முதுகுல குத்துனது? உங்க உங்க தங்கச்சி யார சொல்லிட்டு போனா? மாயா.
மாயா.
மாயா மேல சாயாம இருங்க, எனக்கு கோவம் வருதுல்ல அப்படின்னு தான் கமல் சார் சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியல. எங்களுடைய ஆக்டர் கம்யூனிட்டி ஏஜென்ட் மேல நீங்க சாயாதீங்கன்றாங்க. ஆல்ரெடி மாயா சாயான்னு பாடின தலைவர் மேலேயே கோவமா இருக்காராம் கமல் சார்.
மாயா.
அந்த பாபா படம் இப்ப வந்ததுனால நிறைய பேர் அந்த பாட்டை ட்ரெண்ட் பண்றதுனால
மாயா, மாயா, மாயா எல்
அந்த அந்த சாயா தான் இன்னைக்கு இன்னைக்கு சாயாதன்னு வந்திருக்கு.
<laughs> நல்ல பாட்டுண்ணே அது ஆனா.
நம்பு தம்பி, அவர் உருட்டுறதெல்லாம் நம்புறீங்களே, நான் சொல்றதையும் நம்புங்க
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த என்ன சார் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசுறீங்களே சார்.
சார். எல்லாம் கமல் சார்ட்ட கத்துக்கிட்டது சார். நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்லுவாங்க, துப்புனா தொடச்சுப்பேன். அந்த மாதிரி மக்கள் என்ன துப்புனாலும் தொடச்சிட்டு அடுத்த நாள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா வர அந்த கண்டென்ட் இருக்கே வர்ற மாதிரி கமல் சார் கிட்ட இருந்து அதை தான் நான் இன்ஸ்பிரேஷனா கத்துக்கிறேன். இன்னைக்கு சுத்தமா சல்லி சல்லியா உடைச்சிட்டாரு அவர் மேல வச்சிருந்த மரியாதை.
ஆ, நான் மே நான் எப்படி எடுத்தேன்னா இந்த விஷயத்த, ஒரு நல்ல ஆர்ட் பிலிமா நெறைய எடுத்திருக்கிறாரு. அத யாரும் கொண்டாட மாட்டேங்கிறாங்க. இந்த அன்பே சிவம்லாம் வந்த டயத்துல யாரும் கொண்டாடல. அதனால மறுபடியும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
திடீர்னு வந்து ஒரு காமெடி பிலிம் எடுத்தா அத எல்லாரும் கொண்டாடி பிளாக் பஸ்டர் ஆகுறாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு கலைய ரசிக்க தெரியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அவர் பேசுறாரோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நான் நெனைச்சேன்.
அதான் தம்பி, கலையை ரசிக்க தெரியல அப்படின்றதுனால கலையை ரசிக்க தெரியாதவர்கள் பார்த்த காசை திருப்பி கொடுத்துட்டீங்களா? காசை எடுத்து உங்க பாக்கெட்ல போட்டு தானே வீட்டுக்கு போனீங்க. அதை வச்சுதானே உங்க டைரக்டருக்கு கார்லாம் வாங்கி தரீங்க.
ம்.
வாங்கி தரீங்களா இல்லையா?
ம்.
ஒரு ஒரு படம் பார்த்த உங்க ரசிகருக்கு யாராவது ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில ஒரு கார் இல்ல வீடோ வாங்கி கொடுத்தீங்களா? உங்க ரசிகர் மன்றம் எத்தனை இருக்கு? எத்தனை பேருக்கு படி படிப்புக்கு காசு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க வாங்குற காசுல ஒரு ஒரு படத்துடைய வெற்றியில? அது அது ஏன் நம்ம கண்ணுல தெரிய மாட்டேங்குது? இந்த நாலு புக்கை போய் கொடுத்தேன், என் கட்சி ஆளுங்க போய் இந்த மாதிரி வெள்ளத்துல கொடுத்தாங்க, அதெல்லாம் பப்ளிசிட்டி கண்டென்ட். உண்மையா என்ன செஞ்சீங்க? அது இதை மொத்த பேருக்கும் சொல்றேன், ஒரு ஆளுக்கு சொல்ல, எல்லாருக்கும் சொல்றேன். சும்மா உருட்டு.
நான் என்ன சொல்றேன், நான் நடிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நீ கமல் சார் சொன்னார்ல, சந்தோஷம், நல்ல விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க, அவ்வளவுதான். அடுத்து வந்து அவரு நடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த லெவல் போயிட்டாரு, அரசியல்வாதி ஆயிட்டாரு.
ம்.
அங்க இன்னும் சூப்பரா நடிப்பாரு.
ஒண்ணே ஒண்ணு.
முப்பது வருடம் முன்னாடி இருந்த கமல் சார் இப்படி பேச மாட்டாரு. ஏன் இந்த ஏழு சீசன் முன்னாடி ஃபர்ஸ்ட் சீசன் அந்த கமல் சாரே இப்படி பேசலையே இன்னைக்கு இருக்கிற விஷயம். ஏன்னா நம்ம என்ன சோசியல் மீடியா போட்டாலும் அதை ஹைலைட் பண்ணி பேசுற கமல் சார் நம்ம பார்த்திருக்கோம். சார் இதை கேட்கணும் சார்னா அடுத்த வாரம் அதை அதை மாத்தி கேட்டுருவாரு. இப்ப நம்ம எதை சொல்றோமோ அதை கேட்கவே மாட்டாரு. நம்மள பழி வாங்கி என்னப்பா பண்ண போறாரு? நம்மளுக்காக தானே இந்த ஷோ.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all Your Apple Products.